அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் இழந்த நிம்மதி மீண்டும் உங்களுக்கு கிடைக்க பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாளில் இந்த மந்திரத்தை நான் சொல்லும் நேரத்தில் இருபத்தி ஏழு முறை முழு பக்தியோடு சொல்லுங்கள். ஒரு அற்புத சூட்சமும் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன், செய்து பயன்பெறுங்கள். ஓர் தகவல், டிசம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் நம்ம ஒரு அற்புதமான வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். ஸ்ரீ சக்கர உபாசனை வாட்ஸ்அப் குழு. நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் பணத்தை சேமிக்க முடியவில்லையா? எவ்வளவு சம்பாதித்தாலும் நிம்மதி இல்லையா? ஏதாவது ஒரு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்து உங்கள் நிம்மதியை கெடுக்குதா? அப்போ உங்கள் வீட்டிற்கு ஸ்ரீ சக்கரத்தின் சக்தியை முழுமையாக கொண்டு வாருங்கள். இந்த ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் எப்படி வைக்கணும், எந்த ரூபத்தில் வைக்கணும், அதை எப்படி பராமரிக்கணும், அதற்கு எந்த மாதிரி நம்ம வழிபாடு செய்யணும், அதனுடைய சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத ரொம்ப தெளிவான தமிழில் எளிமையான நடையில் வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் மூலமாக பதினோரு பாடங்களாக தொகுத்து வழங்க உள்ளேன். இந்த வகுப்பில் அனைவரும் சேரலாம், எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. இன்று கூட ஒரு சகோதரர் வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாரு, சுவாமி இறப்பு தீட்டு இருக்கும் பொழுது இந்த வகுப்பில் நான் சேரலாமான்னு. தாராளமாக சேரலாம். ஒரு பயிற்சி எடுத்துக்கிறதுக்கு நம்ம தீட்டு பார்க்க தேவையில்லை, சரிங்களா? இந்த வகுப்பில் சேர விருப்பம்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள் இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை பதினாறு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் இரவு ஒன்பது மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அமர்ந்து நான் சொல்லும் இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது நீங்கள் வேலையில் இருக்கீங்க அப்படின்னா வேலை செய்கிற இடத்துல கூட இந்த மந்திரத்தை ஓரிடத்தில் அமைதியாக அமர்ந்து இருபத்தி ஏழு முறை சொன்னால் போதுமானது. உங்கள் வீட்டில் பரணி தீபம் நல்லபடியாக ஏற்றி அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. வடக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் நமோ பகவதே ருத்ராய, அருமையான மந்திரம். ஈசனுடைய உக்கிர வடிவம் தான் ருத்ரன். இந்த ருத்ரனுடைய மந்திரத்தை பரணி தீப நாளில் எவர் ஒருவர் ஜெபிக்கின்றாரோ நிச்சயமாக சொல்லுகின்றேன், இழந்தவை அத்துணையும் திரும்ப கிடைக்கும். ஓம் நமோ பகவதே ருத்ராய. முழு பக்தியோடு மனதிற்குள்ளேயே இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க போதும். அதிகபட்சம் எவ்வளவு சொன்னாலும் தவறு கிடையாது, சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். பூஜை அறைக்கு போக முடியாத சூழல் இருக்கிறவங்க கூட ஹாலில் ஏதேனும் ஒரு இடத்தில் அமர்ந்து இந்த மந்திரத்தை மனதிற்குள் ஜெபிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. இது போன்ற அற்புத ஆன்மீக தகவலை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.